நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவாய நம. சிவபுராணத்தை நாம தொடர்ந்து சிந்திச்சு வந்துட்டு இருக்கோம். இது மூன்றாவது பகுதி. Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடவுள் எங்க இருக்காரு, இறைவன் எங்க இருக்காரு, நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்ற பல கேள்விகள் பல இடங்கள்லயும் இன்னைக்கும் எழுந்துட்டு தான் இருக்கு. கடவுள் அப்படின்னாலே நமக்கு உள்ள இருக்கிறவர் தான், நம்ம ஆன்மாக்கு உள்ள இருக்கிறவர் தான் அப்படின்ற அதுக்கான விளக்கங்களும் நிறைய இடத்துல கொடுக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இங்க இறைவன் அப்படின்றது எங்க உரையிறாரு, அவருடைய இயக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய தோற்ற பொருள்கள் அனைத்துக்கும் இயக்கமா இருந்துட்டே இருக்கிறது ஒரு வகையான சக்தி. அது பிரபஞ்ச சக்தி. இந்த சக்தி சிவனோடு சேர்ந்து இயங்கும் பொழுது தான் பொருள்கள் இயக்கப்படுது. ஒவ்வொரு பொருளையும் சிவமும் சக்தியும் இணைஞ்சுதான் இருக்கு. இப்ப நம்ம எடுத்துக்கோங்க, சிவமும் சக்தியும் இணைந்துதான் அந்த இயக்கங்கள் நடைபெறுது. இதற்கு உள்ள ஆன்மா அப்படின்றது ஒரு மறைபொருளா மறைஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு அப்படின்னா இந்த கோவிலுக்கு போய் இந்த விளக்கேத்தணும், இந்த விளக்க வீட்டுல ஏத்தி வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சொல்ல கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா அதுலயுமே ஒரு சில தாற்பயங்கள் அடங்கிதான் இருக்கு, மறைமுக பொருள்கள் அடங்கிதான் இருக்கு. ஆனா உண்மையான அந்த ஜோதியை நாம எங்க தரிசனம் செய்யணும் அப்படின்றத இந்த திருவாசகம் நமக்கு மறைமுகமா சொல்லி விளக்குது. இப்படி இந்த ஆன்ம ஜோதியை நாம உணர்ந்துட்டோம் அப்படின்னா சிவகதி அடைவர் அப்படின்றதுதான் இந்த திருவாசகம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இந்த ஆன்ம ஜோதியை நாம எப்படி உணர்றது, கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கலாம். ஒரு முத்துக்கள் இருக்கு இல்லையா? இப்ப நிறைய கலர் கலரா கூட வருது, முத்துக்கள் பல நிறங்கள்ல வருது. இந்த முத்துக்கள் தனித்தனியா இருக்கும் பொழுது அது மாலையா நம்மளால போட்டுக்க முடியாது. அப்போ அந்த முத்து மாலையா மாறணும் அப்படின்னா ஏதோ ஒரு நூலை கொண்டு ஒன்றாக கோர்க்கணும். அப்பதான் அது மாலையா உருப்பெறும். நாம சூடும் பொழுது, சூட்டிக்கொள்ளும் பொழுது அதற்கென்ற ஒரு தனி அழகே கிடைக்கும் இல்லையா? இப்போ இந்த முத்தும் இந்த நூல் இது ரெண்டும் போன்றதுதான் சிவசக்தி. இந்த உயிரோட்டம் ஒன்றாக சேர்ந்து இயங்கும் பொழுதுதான் இந்த பொருள்கள் இயக்கப்படுகிறது.
இந்த முத்துக்கள்ல இருந்து அந்த உயிராகி அந்த நூலை அப்படி எடுத்துட்டோம் ஏன்னா என்ன ஆகும்? முத்துக்கள் மொத்தம் எப்படி செதறி போயிடும், மாலையா இருக்காது. அப்படித்தான் நம்முடைய உடல்ல மறைமுகமா இந்த உயிர் சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சக்தியை நாம பிரிச்சுட்டோம், அந்த உயிர் பிரிந்ததுன்னா எவ்வளவு ஸ்டெடியா நின்னுந்தாலும், நம்ம நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு, நான் கூட நிறைய வலைதளங்கள்ல பார்த்திருக்கேன். நின்னுட்டே இருப்பாங்க, அப்படியே விழுந்துருவாங்க, பேசிட்டே இருப்பாங்க, சாஞ்சிருவாங்க. நல்ல முதுகெலும்பு நல்லா வலுவா இருக்கு, நல்லா அமர்ந்துதான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க பேசிட்டே இருக்கும் பொழுது விழறாங்க இல்லையா? அப்ப என்ன நடக்குது அங்க? அந்த உயிர், அந்த முத்துக்கள்ல இருந்து உயிராகி அந்த நூல் அப்படி வெளியே போகும் பொழுது முத்துக்கள் சிதறுவது போல அந்த உடல் ஒண்ணுமே இல்லாம சவமா மாறி போகுது. ஆக இந்த சிவமும் சக்தியும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம உணரணும். இங்க ஆன்மா அப்படின்றது எப்படி இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு உள்ளேயே இந்த ஆன்மா அப்படின்றது உறைவிடம், இந்த ஆன்மாவுடைய உறைவிடம் அப்படின்றது நமக்கு உள்ளவே இருக்கு. உள்ளம் பெருங்கோவில் இல்லையா? இதுல அந்த ஆன்ம ஜோதியை ஏற்றணும் ஏற்றணும்ன்றாங்க. பத்தி குச்சி வச்சு ஏத்துறத விஷயம் கிடையாது இது. அந்த ஆன்ம தீபம் உள்ள எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஆனா அங்க மறைக்கப்பட்டிருக்கு. அந்த திரையை அந்த மாயையால மறைக்கப்பட்டிருக்கு. அந்த திரையை நாம விளக்கணும். அந்த திரையை நாம விளக்கணும்னா இறைவனுடைய உண்மையான தன்மையை நாம உணரணும். இறைவனை வெளியே தேடணுன்றதுல நமக்கு உள்ளவே தேடணும். இதுக்கு நான் தியானம் செய்யணுமா, ஒரு குருவை மேற்கொள்ளணுமா அப்படின்னா, இன்னைக்கு எந்த கல்லுல இன்னைக்கு இருக்கிறதுல எது சுத்தமான தங்கம் எது பித்தளைன்னு கூட கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லாமே பளபளன்னு தான் இருக்கு. அப்போ எப்படி நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிறது? இது அப்ப அடுத்த விஷயம். ஆனா இப்படி எல்லாம் இந்த சூழல் இருக்கும் பொழுது நமக்கு குருவாக இருந்து பல நூறு வருடங்களுக்கு முன்பே மாணிக்க வாசக பெருமான் இந்த திருவாசகத்தை நமக்கு அருளி செய்திருக்கார். இறையனார் தன்னுடைய கைகளாலேயே நமக்கு எழுதி, இதுதாயா, இத நீ செய், இதுவே குரு, இந்த திருவாசகமே நமக்கு குரு தான். அப்படி என்ன கைய காலை மடக்கி யோகா செய்யணுமா, இல்ல ஒண்ணுமே இல்லாம அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணணுமா? தியானங்கள்லயே இன்னைக்கு பல வகைகள் சொல்றாங்க, அதெல்லாம் செய்யணுமா? இதெல்லாம் செஞ்சாதான் இறைவனை பார்க்க முடியுமா? அப்படின்னா அதற்கான அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குது சிவபுராணம்.
எந்த ஒரு பொருளை இறைவன் நமக்குள்ளே மறைமுகமாக இருக்கிறார் அப்படின்றத ஒரு மேலோட்டமாக உணர்ந்த பின்பு நாம என்ன செய்யணும்? இந்த காலத்துல பக்தி எல்லாம் நிறைய பெருகிதான் இருக்கு. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, இப்படி எல்லாம் அல்ல அந்த இறைவனை போற்றி போற்றி பரவ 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 நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்த ஆன்ம திரையை, அந்த மாயை திரையை விளக்கறதுக்கான வழியை செலுத்தும். இறைவனை போற்றி போற்றி பரவணும். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. அட மாய பிறப்பு என்னையா? நீ எதால எந்த மாயையால சூழப்பட்டிருக்க? உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு? இது எல்லாத்தையும் விளக்கக்கூடியவன் அந்த சிவன். அந்த சிவமாகி அந்த பரம்பொருளை நாம எண்ணி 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 போற்றி பரவும் பொழுது நமக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாற்றம், அந்த அருமையான அந்த உணர்வு, அந்த அன்பு, இதுதான் அந்த மாயையாகி அந்த திரையை விளக்கி நமக்கு உள்ளே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதியை நமக்கு காட்டக்கூடிய ஒரு பாதையாக முதல்ல அமையுது. இப்படி இறை சிந்தனையிலேயே நம்ம தொடர்ந்து இருக்க பழக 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 நம்முடைய மனமானது தெளிவடையும். தெளிந்த மனத்தில்தான், அமைதியான சூழலில் தான் இறைவனுடைய தன்மையை நாம உணர முடியும். நாம பார்க்கக்கூடிய பொருள் அல்ல, ஆனா நாம பார்க்கக்கூடிய பொருள் எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறார். அது மறைமுகமாக நாம் உணரத்தான் முடியும். ஒவ்வொரு கணமும் இந்த சக்தி நம்ம இயக்கி கொண்டு தான் இருக்கிறது. இதை நாம உணர உணர, இறைவனை போற்றி பரவ பரவ, அவனுடைய விந்தைகளை எல்லாம் நினைத்து நாம அவரை கை தொழுது வணங்க வணங்க நம்முடைய மனம் என்பது தெளிவுபடும். நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னா அந்த சக்தியை சரணடைய வேண்டும். அந்த திருவடிகளை எண்ணி நாம் போற்ற வேண்டும் இல்லையா? சிவபுராணத்துல 11 முதல் 16 அடிகளுக்கான விளக்கங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன சொல்லுது இந்த இத்தனை அடிகளும்? இறைவனை போற்றி பரவணும் அப்படின்றத நமக்கு சொல்லுது. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. இப்படி இறைவனை போற்றி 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 நாம பரவணும் அப்படின்ற இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் நினைந்து அவரை மனதார நம்ம இந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது அவருடைய பெருமைகளை நம்முடைய மனம் பற்றணும், அவருடைய திருவடிகளை நாம பற்றணும். இப்படியா இந்த 11 முதல் 16 அடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. புராணம் தினமும் ஓத வேண்டியது அவசியம். பார்க்கக்கூடிய பொருள் எல்லாத்துலயுமே சிவனுடைய தோற்றமா, இறைவனுடைய தோற்றமா நினைக்கணும். சிவசக்தி இல்லாத இடம் ஏது?
ஏதோ இருக்கிற எழுத்துக்களை அப்படியே நம்ம வாசிச்சுட்டு போகக்கூடாது. அந்த பொருளை உணர்ந்து நம்ம சொல்ல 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 நம்முடைய மனமானது தெளிவடையும். நாம தினமும் கோவிலுக்கு போய் சிவபுராணம் படிக்கிறோம். எவ்வளவு நேரம் கோவில்ல இருந்துட முடியும்? மீதி நேரம் எல்லாம் நம்ம குடும்ப வாழ்க்கையிலையும் மற்றவர்களோடு சகஜமாக பழகக்கூடிய விதத்திலையும் தான் இருக்கும் இல்லையா? இப்படி சிவபுராணம் நாம ஓதும் பொழுது மற்றவர்களிடத்துல நம்முடைய நட்பு எந்த அளவுல இருக்கு அப்படின்றத கொஞ்சம் சுயமா பரிசோதனை பண்ணிக்கணும். மற்ற உயிர்களிடத்துல நாம அன்பு செலுத்துறோமா? உட்காருங்க, உட்கார்ந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம யாருக்கெல்லாம் எத்தனை பேருக்கு துன்பம் செய்யாம எத்தனை உயிர்களிடத்துல அன்போடு நம்ம நடந்திருக்கோம் அப்படின்றத சிந்தனை செஞ்சு பார்க்கணும். அந்த இறைவனை சிந்தித்து அவருடைய பரிபூரணமான அருளை நம்மால் பெற முடியும். சிவபுராணம் ஓதுவதற்கு சிவகதி என்பது கிட்டும். இது மாணிக்க வாசகர் பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்த திருவாசகத்தின் ஒரு மிகப்பெரிய சாராம்சம். உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவோம். அடுத்த 4 அடிகளுக்கான விளக்கங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.